ஓ, இது எல்லாம் தேர்தலுக்காக மட்டும்தானா? எல்லாம் கையோட வந்துருச்சு. திருப்பத்தூர் மாவட்டம் பொம்மிக்குப்பம் ஊராட்சி பகுதியில் மாதா கோவில் பகுதியில் இருந்து புதிய அத்திக்குப்பம் வரை சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு பல லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு தார் சாலை போடப்பட்டதாக தெரிகிறது. ஆனால் அந்த தார் சாலை தரமற்று இருப்பதாக துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரர்களிடம் அந்த பகுதி மக்கள் முறையிட்டும் காதில் வாங்கிக் கொள்ளாத அதிகாரிகள் கடமைக்கு சாலை போட்டுவிட்டு சென்றதால் ஆத்திரமடைந்த அந்த பகுதி வாலிபர் பொதுமக்கள் உதவியுடன் தரமற்று இருக்கும் சாலையை நிரூபிக்க வெறும் கைகளால் பெயர்த்தெடுத்துள்ளனர். இதுகுறித்து சமூக ஆர்வலர்கள் கூறும்போது, தற்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு வாங்க வேண்டும் என்பதற்காக அவசர கதியில் பத்து நாட்களுக்கு முன்பு தார் சாலையை போட்டுச் சென்றுள்ளனர். இதுபோன்ற அவல நிலைகளை துறை சார்ந்த உயர் அதிகாரிகள் பரிசீலனை செய்து துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும், பொதுமக்களின் நலன் மீது அக்கறை கொள்ள வேண்டும் என்று கருத்து தெரிவிக்கின்றனர். தேர்தல் வந்துவிட்டது என்ற காரணத்தால் மட்டுமே அவசர அவசரமாக அரசியல்வாதிகள் தார் சாலையை போட்டிருக்கிறார்கள். இவ்வளவு நாள் நாங்கள் சாலை போட வேண்டும் என்று அவ்வளவு மனு கொடுத்தும் போடாத அவர்கள் தேர்தல் வந்துவிட்டது என்பதற்காக அவசர அவசரமாக தரமற்ற சாலையை அமைத்துள்ளனர். இதை கேட்டால் சரியான பதில் கொடுக்கவில்லை. இதனால் அந்த பகுதியில் உள்ள மக்கள் பெரும் கொந்தளிப்பில் உள்ளனர். பல லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு போடப்பட்ட தார் சாலை தரமற்றிருக்கும் அவல நிலையை நிரூபிக்க அந்த பகுதி வாலிபர் வெறும் கைகளால் பெயர்த்தெடுக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
ம் ம் இப்படி இந்த பக்கம் பேர், இந்த பக்கம் பேர், எந்த பக்கம் எழுதா எழுதா அந்த பக்கம்லாம் பேர். ஆ அப்படி எடு. ஆ எடு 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 அது எடு எடு, சுத்தமாக எடு, அப்படியே எடு, அப்படியே எடு, அப்படியே எடுத்தால் தான் பார்த்தா தான் எடு. அதே அதை எடுத்து போடு, எடுத்துன்னு வா, அப்படியே அப்படியே எடு. ம் அப்படியே எடுத்து போடு, எடுத்து போடு, எடுத்து போடு, அப்படியே எடுத்து போடு. எல்லாம் பார்க்கட்டும், எடுத்து போடு.
அதெல்லாம் அவரை பற்றி குறை சொல்ல முடியாது. வேலையெல்லாம் வந்து க்ளீனாக இருக்கணும். இப்போ மேஸ்திரிங்க கூட என்ன சொல்கிறது தெரியுமா?
ம்
மேஸ்திரி பண்ணுறது தான். ஆனால் இவர் என்ன பண்ணுறது தெரியுமா?
ம்
ஒரு மூட்டை இல்லை, நான் இன்னும் நாலு மூட்டை கூட ஆகட்டும், வேலையை நல்லா க்ளீனாக செய். அடுத்தவங்க
போடு, எடுத்து போடு. சொல்கிறேன் சொல்கிறேன் நான் ஒழுங்காக போடுறேன், ஒழுங்காக போடுறேன் ரோடுன்ற இந்த மாதிரி ரோடு போட்டு வச்சுக்கிறான். சரி வை, அவ்வளோதான் போதும். இன்னும் அப்படியே எடுத்துக்கலாம் விடு, ஒன்றும். ம் ம் இப்படி இந்த பக்கம் பேர், இந்த பக்கம் பேர், எந்த பக்கம் எழுதா எழுதா அந்த பக்கம்லாம் பேர். ஆ அப்படி எடு. ஆ எடு எடு எடு, அது எடு எடு, சுத்தமாக எடு, அப்படியே எடு, அப்படியே எடு, அப்படியே எடுத்தால் தான் பார்த்தா தான் எடு. அதே அதை எடுத்து போடு, எடுத்துன்னு வா, அப்படியே அப்படியே எடு. ம் அப்படியே எடுத்து போடு, எடுத்து போடு, எடுத்து போடு, அப்படியே எடுத்து போடு. எல்லாம் பார்க்கட்டும், எடுத்து போடு.
அதெல்லாம் அவரை பற்றி குறை சொல்ல முடியாது. வேலையெல்லாம் வந்து க்ளீனாக இருக்கணும். இப்போ மேஸ்திரிங்க கூட என்ன சொல்கிறாங்க தெரியுமா?
ம்.
மேஸ்திரி பண்ணுறது தான். ஆனால் இவன் என்ன பண்ணுறது தெரியுமா?
ம்.
ஒரு மூட்டை இல்லை, நான் இன்னும் நாலு மூட்டை கூட ஆகட்டும், வேலையை நல்லா க்ளீனாக செய்யும் அடுத்தவங்க.
போடு, எடுத்து போடு. சொல்கிறேன் சொல்கிறேன் நான். ஒழுங்காக போடுறேன், ஒழுங்காக போடுறேன் ரோடுன்ற இந்த மாதிரி ரோடு போட்டு வச்சுக்கிறான். சரி வை, அவ்வளோதான் போதும். இன்னும் அப்படியே எடுத்துக்கலாம் விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.